வணக்கம். நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா, ஒரு சித்தாந்த ரீதியான அமைப்பு எதுக்காக அதோட உறுப்பினர்களை அரசியல் மாதிரி வெளி வேலைகளுக்கு அனுப்பணும்னு? இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. இன்னைக்கு நாம அதை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம்.
சரி வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். இந்த முழு உரையும் எழுப்புற முக்கியமான கேள்வி இதுதான். நாம ஏன் மத்த துறைகளுக்கு போயிருக்கோம்? இந்த ஒரு கேள்விக்கு பதில் தேடுறது தான் நம்மளோட இந்த முழு பயணமே.
அப்போ நம்மளோட முதல் பகுதி புறக்களப்பணி ஏன்? அதாவது முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்றது தான் இந்த உரையோட முதல் நோக்கம். அவங்களோட அடிப்படை எண்ணம் என்னன்னு இங்க தான் நமக்கு புரிய ஆரம்பிக்க போகுது.
அப்போ அவங்களோட நோக்கம் என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். மத்த துறைகள்ல நடக்கிற வேலைகள் அவங்க அமைப்போட கொள்கைப்படி ஒரு முன்மாதிரியான தரத்துல நடக்கணும். அதை உறுதி செய்யறது தான் அவங்க நோக்கம். இது சும்மா போய் கலந்துக்கிறது இல்ல, அங்க ஒரு புதிய தரத்தையே உருவாக்கணுங்கிறது தான் விஷயம்.
ஓகே, இந்த நோக்கத்தை எப்படி அடையிறது? அதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. சீர்திருத்தமே நோக்கம். அதாவது ஒரு புது துறைக்குள்ள போகும்போது அந்த இடத்தோட நிறமா மாறிடாம அந்த இடத்தையே சீர்திருத்தணும்னு இந்த உரை சொல்லுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெளிவா காட்டுது. இப்போ இருக்கிற நிலைமையில எல்லா செயல்களும் ரொம்ப மலிவான பாப்புலரான விஷயங்களா இருக்கு. வெற்றி மட்டும்தான் குறிக்கோள்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களோட முறை அப்படி இல்ல. அது கொள்கை சார்ந்ததா நியாயமானதா இருக்கணும்னு சொல்றாங்க. அதாவது சீக்கிரமா ஜெயிக்கிறத விட சரியான பாதையில போறதுதான் முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
இந்த ஐடியாவை இன்னும் நல்லா புரிய வைக்க அவங்க ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் சொல்றாங்க. கேளுங்க. கங்கைக்கு போனா கங்காவாசி, யமுனைக்கு போனா யமுனாவாசி மாதிரி நம்ம நிலைமை இருக்கக்கூடாது. ஆடாடா, என்ன ஒரு வரி பாருங்க. அதாவது நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உங்களோட அடிப்படை கொள்கையும் அடையாளத்தையும் விட்டு கொடுக்க கூடாதுங்கிறது தான் இதோட அர்த்தம்.
ஆனா பாருங்க, இதெல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப ஈஸி, ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். இது மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டத்தையே உருவாக்கும். அதுதான் நம்மளோட அடுத்த பகுதி, கொள்கையும் சவாலும். இங்கதான் கொள்கையை நடைமுறையில ஃபாலோ பண்ணும்போது என்னென்ன சவால்கள் வரும்னு பேச போறோம். அதனால களத்துல வேலை செய்யறவங்களுக்கு இந்த உரை சில நேரடியான வார்னிங் கொடுக்குது. 1, சீக்கிரமா ஜெயிக்கணுங்கிற ஆசையில மூழ்கிடாதீங்க. 2, மத்தவங்க பண்ற அதே தப்பான வழிகளை நீங்களும் ஃபாலோ பண்ணாதீங்க. 3, நீங்க எங்க போறீங்கன்றதை விட எந்த வழியில போறீங்கன்றதுதான் முக்கியம். கடைசியா ரொம்ப முக்கியமா, நீங்க போற புது இடத்துல உங்க அமைப்போட கொள்கைகளை விதைக்கணும். இதுதான் உண்மையான சேலஞ்ச்.
இந்த முழு தத்துவத்தோட இதயமே ஒரு சின்ன கதையில தான் இருக்கு. வாங்க அந்த பகுதிக்கு போலாம். அதோட பேரு கடைத்தெருவின் தத்துவம். இது சாதாரண கதை இல்ல, ஒரு ஆழமான உருவகம்.
கதை என்னன்னா, ஜனசங்கத்தோட புது தலைவரா மா பீதாம்பரதாஸ்னு ஒருத்தர் பொறுப்பேத்துக்கிறாரு. அவருக்கு ஒரு சந்தேகம், என் பதவியோட உண்மையான அர்த்தம் என்ன? இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் குருஜி கிட்ட போறாரு. ஒரு தலைவரா என் வேலை என்னன்னு எனக்கு சொல்லுங்கன்னு கேக்குறாரு.
குருஜி அதுக்கு பதிலா ரெண்டே வரியில ஒரு கவிதை சொல்றார். அதுவும் ஹிந்தில. துனியா மே ஹே துனியா கே தரப்தார் நஹி ஹூம், பாஜார் சே நிக்லே ஹே ஹரிதார் நஹி ஹூம். என்னவா இருக்கும் இதோட அர்த்தம்? யோசிங்க.
அதற்கான தமிழாக்கம் இதோ. நாம இந்த உலகத்துல தான் இருக்கோம், ஆனா இந்த உலகத்தை சேர்ந்தவங்க இல்ல. கடைத்தெரு வழியா போறோம், ஆனா அங்க எதையும் வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. வா, யோசிச்சு பாருங்க. பற்று இல்லாம இருக்கிறது, கடமையை செய்யறது, நம்ம நோக்கம் என்னன்னு தெளிவா இருக்கிறது, இது எல்லாத்தையும் பத்தி சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான பார்வை இது.
இந்த சின்ன கவிதை ஒரு பெரிய தத்துவத்தை மூணே ஸ்டெப்ல நமக்கு விளக்குது. ஸ்டெப் 1, நீங்க கடத்தெரு வழியா, அதாவது அரசியல் மாதிரி உலக விஷயங்கள் வழியா நடந்தே ஆகணும். இதுல இருந்து தப்பிக்க முடியாது. இதுதான் பங்கேற்பு. ஸ்டெப் 2, ஆனா அங்க எதையும் வாங்கக்கூடாது, அதாவது அதோட கவர்ச்சியில சிக்கிடக்கூடாது. இதுக்கு பேரு தான் பற்றின்மை. ஸ்டெப் 3, உங்க உண்மையான இலக்கு அடையறதுக்கு அந்த வழியை கடந்து போறது மட்டும்தான் உங்க நோக்கம். இதுதான் கடமை.
சரி, ஒரு தனிநபருக்கான இந்த தத்துவம் எப்படி ஒரு பெரிய ஒட்டுமொத்த இலக்கோட சேருது? அதுதான் நம்மளோட கடைசி பகுதி, இறுதி இலக்கு. இங்கதான் ஒரு தனிநபரோட வேலை எப்படி ஒரு பெரிய குறிக்கோளோட இணையுதுன்னு பார்க்க போறோம். இந்த உரைப்படி அவங்களோட அல்டிமேட் கோல் என்னன்னா பரம் வைபவ். அப்படின்னா என்ன? தேசத்தோட, அதாவது ராஷ்டிரத்தோட உச்சகட்ட பெருமையும் மகிமையும் கொண்ட ஒரு நிலை. அவங்க செய்யற எல்லா வேலைக்கும் இதுதான் கடைசி இலக்கு.
அப்போ மொத்தமா சேர்த்து பார்த்தா அரசியல் மாதிரி துறைகளை எல்லாம் சீர்திருத்துறது தேசம் அந்த பரம் வைபவ நிலையை அடையறதுக்கான ஒரு முக்கியமான ஸ்டெப். அதாவது அந்த கடைத்தெரு வழியா போறது சும்மா ஒரு பயணம் இல்ல, அது அவங்களோட இறுதி இலக்க நோக்கிய பயணத்துல ஒரு முக்கியமான பகுதி.
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி எழும்புது. ஒரு சித்தாந்தம் நிஜ உலகத்தோட சவால்களை எப்படி எதிர்கொள்ளுது? நாம என்ன கொள்கை வேணாலும் பேசலாம், ஆனா அதை நடைமுறைப்படுத்தும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த கொள்கைக்கும் செயலுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய இடைவெளிய ஒரு அமைப்பு எப்படி தாண்டுது? இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா சித்தாந்தங்களும் சந்திக்கிற ஒரு நிரந்தரமான சவால் இல்லையா?